ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுக இப்போ மிகப்பெரிய பிரச்சனையும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. துரைமுருகன் பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் மட்டும் தான் இப்போ கூட்டணி உருவாயிருக்கு, மற்ற கட்சிகள்லாம் வந்து திமுக கூட்டணியில் இது வரைக்கும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து மதிமுக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் துரைமுருகன் சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஸ்டாலினும் இதுவரைக்கும் வந்து மதிமுக விடுதலை சிறுத்தை கட்சிகள் திமுக கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு வெளிப்படையாக வந்து அவங்க அறிவிக்கவே இல்லை. ஸோ அதுவும் மட்டும் இல்லாமல் துரைமுருகன் பார்த்தீங்கன்னா பாமக கட்சியை உள்ளே கொண்டு வரதுக்காண்டி ஸ்டாலின் கிட்ட விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து திமுக கூட்டணியில இடம் பிடிச்சா கூட அவங்களுக்கு நம்ம ஒரு சில தொகுதிகள் தான் தரப்போகிறோம், அந்த தொகுதிகளும் அவங்க ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது நம்ம உறுதியாக சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாலினும் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கேட்ட தொகுதியை வந்து கொடுக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. திருமாவளவனுக்கு ஒரு தொகுதி மட்டும்தான் தர முடியும், அதுவும் விழுப்புரம் தொகுதி மட்டும்தான், நான் கொடுக்குற தொகுதியை வாங்கிக்கிட்டா மட்டும்தான் திமுக கூட்டணியில இருக்க முடியும் அப்படின்னு கராரா வந்து பேசியிருக்காங்களாம். ஸோ இந்த தொகுதி பங்கீட்டு பிரச்சனை வந்து ஸ்டாலினுக்கும் திருமாவளவனுக்கும் இடையில இருந்திருக்கு. திருமாவளவன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் திக தலைவர் வீரமணியை சந்திச்சு ஸ்டாலினை பத்தி புலம்பியிருக்காங்களாம். ஸ்டாலின் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வந்து முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க, எங்களை வந்து அவங்க அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு நிறைய புகார்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீரமணியும் வந்து நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி சமாதானப்படுத்தியிருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமாவளவனை தினகரன் தரப்பினர் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஸோ திருமாவளவனுக்கும் வந்து திமுக கட்சியை விட்டுட்டு தினகரன் தரப்புக்கு போறது தான் நல்லது அப்படின்னு வந்து பட்டிருக்கு. ஸோ இப்போ திருமாவளவன் வந்து ஸ்டாலின் மேல இருக்க அதிருப்தினால திமுக கட்சியை விட்டுட்டு தினகரனோட போய் இணைஞ்சிட்டாங்களாம். கூட்டணி குறித்தும் தொகுதி பங்கீடு பத்தியும் வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கான். ஸோ இதுக்கெல்லாம் வந்து யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர் தான் காரணம் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. அவங்களுக்கும் ஸ்டாலினுக்கும் ஆகாதனால ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசரை வந்து பதவியிலேருந்து இறக்குறதுக்கு அவர் தான் வந்து முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதனாலதான் வந்து திருநாவுக்கரசர் ஸ்டாலினுக்கு வந்து பின்னடைவு கொடுக்கணும் அப்படின்னு தான் திருநாவுக்கரசர் வந்து தினகரன் திருமாவளவன் மீட் பண்றதுக்கே வந்து அவங்க தான் ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்களாம். இந்த விஷயமும் வந்து திமுக தரப்பினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.